ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் பேஷண்ட்ஸ் எல்டர்லி பேஷண்ட்ஸா இருக்காங்க, வயசான பேஷண்டா இருக்காங்க. ஆஹ் அவங்களுக்கு ஆஹ் பல விதமான ஆஹ் நோய்கள் வரும், எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் வரும். ஆஹ் அவங்க சில வித சில டைம்லலாம் அவங்க வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படும். அதுதான் இந்த எஸ்ஓஎஸ் ஃபீச்சரு. ஒரு சிம்பிள் பட்டன் கிளிக். இந்த ஆப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா யூஸ் பண்றதுக்கு இருக்கு. அவங்களுக்காக தான் பண்ணிருக்கிறது. அவங்க குழந்தை எல்லாம் அவங்க ரெக்கார்ட்ல பாக்குறது அதுக்கு தான் பண்ணிருக்கிறது. அவங்க சிம்பிள் பட்டன் அமுத்தினாங்களே அவங்களுக்கு ஒரு வீடியோ கன்சல்டேஷன் பண்ணலாம், ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிடலாம், அவங்களுக்கு சர்வீஸ் எனேபிள் பண்ணலாம். ஆஹ் நாங்க லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸா இந்த பைலட் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா காவேரியில ஒரு வித்தின் டென் மினிட்ஸ் நாங்க இம்ப்ரூவ் பண்ணி ஒரு ஆம்புலன்ஸ் டெலிவர் பண்றோம், ஒரு கேர் ப்ரொவைட் பண்றோம். ஆனா பல விதமான லைஃப் நாங்க சேவ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் இந்த ஃபீச்சர். இது எங்க பேஷண்ட்ஸ்க்காக ஒரு சிம்பிளா எமர்ஜென்சி அவைலபிள் பண்றதுக்கு ஒரு ஃபீச்சர் நாங்க.
Yeah, அதான் சார் சொன்ன மாதிரி மெயினா வயசானவங்க, தனியா இருக்கிறவங்க, வீட்டில் அவங்க கப்புள்ஸ் மட்டும் இருக்கிறவங்க, பர்டிகுலர்லி அவங்களோட கிட்ஸ்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆம், அவங்களோட இது வந்து வீ ஹாஸ்பிட்டலுக்கு வரது மட்டும் இல்லாமல் வீடியோ கன்சல்டேஷன் மட்டும் இது பண்ணுறது கூட அவங்க வந்து இது பண்ணலாம். இந்த சென்ஸ் லைக் அவங்க வீடியோ போட்டு காமிச்சாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு மூணு எக்ஸாம்பிள்ஸ் காமிச்சாங்க. அதுல வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தப்போ வந்து அந்த குழந்தைய எப்படி வந்து வீடியோ கன்சல்டேஷன் மூலமா வந்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ அட்வைசஸ் கொடுத்தாங்கிறது ஆஹ் அது வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. ஸோ அது இல்லாமல் சார் சொன்ன மாதிரி ஆம்புலன்சஸ்ல பேஷண்ட் உடனே பிக்கப் பண்ணிட்டு வர்றது, அந்த பேஷண்ட் வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷன் வந்து நம்ம வீடியோ கன்சல்டேஷன் மூலமா வந்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ அட்வைசஸ் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். ஆம், yeah.
வித்யா பேசுங்க.
ஸோ இந்த இன்ஸ்டா ஜென்ரேஷன் அப்படின்ற இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு கிளிக்ல இவ்வளவு உதவியும் சகமும் வந்து சேர்றது ஒரு பெரிய ஹெல்ப்பா இருக்கும். அப்ராட்ல வர்ச்சுவல் ட்ரையேஜ்னு சொல்லுவாங்க. வர்ச்சுவல் எமர்ஜென்சிங்கிறது I think நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் தான் first time we are providing through this. ஒரு எமர்ஜென்சி சர்வீஸை வர்ச்சுவலாவே we can start guiding them and treatment நம்ம ரொம்ப சீக்கிரம் as soon as possible நம்ம பேஷண்ட்க்கு கொண்டு சேர்க்க முடியும். ஏன்னா the minutes matter, every every second matters and we are trying to do this.
Sandeep.
So இந்த S O S கண்டினியூஸா டாக்டர்ஸ்
Sandeep Sandeep பேசுங்க.
இப்போ எஸ்ஓஎஸ்
நான் பேசுறேன்.
இல்ல, டாக்டர்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருக்காங்க சார். ஆக்சுவலி இதுக்குன்னு தனியா வந்து we have dedicated team. Telemedicine services வந்து எமர்ஜென்சில ட்ரெயின் ட்ரெயின் ஆகிறவங்க தான் அங்க இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருக்காங்க.
எமர்ஜென்சி காவேரி மருத்துவமனையில பாத்தீங்கன்னா இந்த அவசர கால கட்டுப்பாட்டு அறைன்னு சொல்லிட்டு ஒன்று டெடிகேட்டடா ஒன்று செட்டப் பண்ணியிருக்கோம். எமர்ஜென்சி கமாண்ட் சென்டர்னு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் டிஸ்பேச் பண்றதுக்கு அவசர கால அதிகாரிகள் தனியா இருக்காங்க. இன்னொன்னு எமர்ஜென்சி டாக்டர்ஸ் டெடிகேட்டடா அந்த இடத்துல டெபுடேஷன் பண்ணிருக்கோம். So twenty four bar seven இந்த ரெக்வஸ்ட் வந்து அவங்க அதை அட்டன் பண்ணிட்டு ஒப்பீனியன் அவங்க சொல்லிட்டு அப்சர்வேஷன் பேஷண்ட்டை மானிட்டர் பண்ணி அப்சர்வேஷன் பண்ணிட்டு அண்ட் then ambulance dispatch பண்ற வரைக்கும் எல்லாத்துலயுமே அவங்களோட பங்களிப்பு.
இது only Chennai or
Kaveri ambulances or other ambulance also connect?
Sir, Kaveri ambulance mostly நம்மளோட காவேரி மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் சென்னையில பாத்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட A L S, advanced life support ambulance. இந்த ஆம்புலன்ஸ் பாத்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் லொகேஷன், சென்னையில பாத்தீங்கன்னா அதிக சாலை விபத்து நடக்கும் இடங்கள், அதுக்கப்புறம் அதிக மக்கள் கூடும் இடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே டிப்ளாய் பண்ணி வச்சிருக்கோம். ஹாட்ஸ்பாட் லொகேஷன் சொல்லுவாங்க. ஸோ ஒரு கால் வந்த உடனே ஜிபிஎஸ் மூலயமா எல்லா ஆம்புலன்ஸுமே பாத்தீங்கன்னா ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ எந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பக்கத்துல ஜிபிஎஸ் லொகேஷன் பேஸ் பண்ணி நம்ம ஆம்புலன்ஸ் டிஸ்பேச் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு பிரைவேட் டைஅப்ஸும் இருக்கு. ஸோ நம்மளால ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து ஒரு பதினைந்து மணித்துளி மணித்துளிகளில் நம்ம ஆம்புலன்ஸ் வந்து சம்பந்தப்பட்ட ஒரு விபத்து நடந்த இடத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
மற்ற ஆம்புலன்ஸ் கனெக்ட் பண்ற ஐடியா இருக்கு சார்? மற்ற ஆம்புலன்ஸ் டென் நைன்டி எயிட் அந்த மாதிரி.
இல்ல இல்ல இப்போதைக்கு அது மாதிரி
இப்போதைக்கு.
Thank you.
Thank you.